ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இதில் கண்ணன் கோவர்த்தன மலையை குடையாக கொண்டு கல்மழை தடுத்து ஆயரையும் ஆனிரைகளையும் காத்த விஷயத்தை பற்றி பேசுகிறார். கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே என்று ஒவ்வொரு பாசுரமும் முடியும். முதல் பாசுரம் எப்படி இருக்கு? அட்டுக்குவிச்சோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யளரும் அடங்க பொட்டத்துற்றி மாரிப்பகை புணர்த்த பொருமா கடல் வண்ணன் பொருத்தமலை வட்டத்தடங்கண் மடமான் கன்றினை வலைவாய் பற்றி கொண்டு குறமகளிர் கொட்டத்தலைப்பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. அட்டுக்குவிச்சோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யளரும் அடங்க பொட்டத்து உற்றி மாரிப்புகை புணர்த்த பொருமாகடல் வண்ணன் பொருத்தமலை வட்டத்தடங்கண் மடமான் கன்றினை வலைவாய் பற்றி கொண்டு குறமகளிர் கொட்டத்தலைப்பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற கொடையே கொற்ற குடையே. அர்த்தம் பண்ணிக்கும் போது அது பாசுரத்தை பார்த்தா புரியும் உங்களுக்கு. முதல்ல முதல் நான்கு வரியில் கண்ணனை பற்றி சொல்கிறார். ரெண்டாவது நாலு வரியில் அந்த கோவர்த்தன மலையை பற்றி சொல்கிறார். ஸோ அர்த்தம் பண்ணிக்கிற போது அந்த கோவர்த்தன மலை எப்படி இருக்குங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கலாம். வட்டத்தடங்கண் மடமான் கன்றினை வலைவாய் பற்றி கொண்டு குறமகளிர், அதாவது மலையில் இருக்கிற குற குறமகளிர் இருக்காளே அவர்கள் பெண்கள், அவங்க வந்து மானை பிடிக்கிறதுக்கோசரம் வலை வீசினாவும். அந்த வலையில் ஒரு சின்ன மான் கன்று குட்டி மாட்டின்னு கொடுத்து அதை தான் முதல் லைனில் எழுதுகிறார். வட்டத்தடங்கண் மடமான் கன்றினை வலைவாய் பற்றி கொண்டு குறமகளிர். ஸோ இப்படியாக அந்த மான் வந்து எதுக்கு பெரு எதுக்கு பிடிச்சான்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக அதை கொன்னுடுவான், கொன்று சாப்பிட போனாலோ என்னமோ தெரியல. ஆனாலும் இந்த மான் மாட்டின் அப்புறம் அது மேலே இந்த கன்றின் மேலே மான் கன்றின் மேலே இறக்கம் வந்துடுத்து இந்த மகளிருக்கு. அவன் என்ன பண்ணா, கொட்டத்தலைப்பால் கொடுத்து வளர்க்கும். இந்த கொட்டத்தலைப்பாலுக்கு பெரியவார்த்தான் என்ன பண்ணியிருக்கான்னா, பஞ்சில் பாலை துவைச்சி அந்த மான்குட்டியின் வாயில் பால் கொடுக்குறா. அப்படி அது பால் சொட்டு சொட்டாக அதனோட வாயில் விழும்படியாக செய்து அதை வளர்க்கிறார்கள். அதாவது அதனை கொடுமைப்படுத்துறதுக்கோசரமோ எதுக்காக பிடிச்சான்னு தெரியல, ஆனால் இப்போது மனம் மாறிடுத்தவாளுக்கு அந்த அந்த மான்கன்றை வளர்க்க ஆசைப்படுகிறார்கள். அப்படி கொடுத்து வளர்க்கும் கோவர்தனம் என்னும் கொற்ற குடை. அப்படி இப்போ கோவர்தனம் என்று நாம் அழைக்கின்ற அந்த பெருமை வாய்ந்த குடை, வெற்றி வெற்றியை குறிக்கும் குடைன்னு கூட புரிஞ்சுக்கலாம். கோவர்தனம் என்கிற கொற்ற குடை, கொற்ற குடை என்னாச்சு? அது அட்டக்குவிச்சோற்று பதமும். இப்போ வந்து கண்ணன் பண்ணத்தை சொல்கிறார். அட்டக்குவிச்சோற்று பதமும், அட்டன் அட்டு குவித்த அப்படின்னு புரிஞ்சுட்டா அர்த்தம் ஆகிடும். அட்டுன்னா சமைத்து, குவித்த குவிலாக வைக்கப்பட்டிருக்கிற சோற்று பருப்பதமும், சோற்றாலான பருப்பதம்னா மலை, பரு பர்வதம்ங்கிறதோட வார்த்தை பருப்பதம் தமிழில். பருப்பதமும் மலையையும் தயிர் வாவியும், தயிர்லாம் பெரிய பெரிய குண்டால வச்சுருந்தான், அதெல்லாம் ஒரு சின்ன நீர் தேக்கம் போல் இருந்து தான், அதனால் தயிர் வாவியும் தயிர் வாவியும் சொல்கிறேன். நெய் அலரும் அடங்க, நெய் நெய்யும் சாதமும் சேர்ந்து அலராக சேராக இருந்துதான். நெய் அலரும் அடங்க பொட்டை துற்றி, முழுசாக சாப்பிட்டான் கண்ணன். துற்றின்னா சாப்பிட்றது, பொட்டன்னா ஒன்றும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டான் கண்ணன். அட்ட குவிச்சோற்று பத பருப்பதமும் தயிர் பாவியும் நெய்யளரும் அடங்க பொட்டத்துற்றி மாறி பகை புணர்த்த பெருமா பொருமாகடல் வண்ணன் பொருத்த மலை. மாறி புகை மாறி பகை புணர்த்த, மாறினா பகை மாறி புணர்த்தான்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது மழையே ஒரு பகையாக வந்து தோன்றிய அந்த சமயத்தில் பொறுமா கடல் வண்ணன், இந்த பொறுமா கடல் கடல் வண்ணன் புரியுறது. பொறுமா கடல் வண்ணன்னா எப்பொழுதும் அலைகள் ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கும். எப்பொழுதுமே ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிற கடல்ங்கிறதுக்கு அப்படி பொறுமான்னு வச்சுருக்கார். பொறுதல்னா சண்டை போடுதல், அலைகள் சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும். அது அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. பொறுமா கடல் வண்ணன் பொருத்த மலை, இந்த கொற்ற குடை இருக்கே அது பெருமாமனன் பொருத்த பொருத்த மலை. பொருத்த மலைன்னா தாங்கிய மலை, அதை அதை குடையாக பிடித்து கொண்டு நின்ற மலை அப்படின்னு அர்த்தம். உங்களை அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது வலையில் மாட்டிக்கொண்ட மான் கன்றினுக்கு பஞ்சில் ப பஞ் பாலை பஞ்சில் நனைத்து சொட்டு சொட்டாக குளர் வள கொடுத்து வளர்க்கும் குறமகளிர் இருக்கிற கோவர்தனம் என்கிற மலை இருக்கே, அதைத்தான் கண்ணன் அட்டுக்குவிச்சோற்று பதமும் பருப்பதமும் அட்டுக்குவிச்சோற்று பருப்பதமும் சமைத்து குவியலாக வைக்கப்பட்ட சோற்று மலையையும் தயிர் வாவியையும் நெய் அலரும் அடங்க முழுமையாக உண் உண்டு மாறி மழை பகையாக வந்தபோது எடுத்த மலை, எடுத்து நின்று பொறுத்த மலை அப்படின்னு அர்த்தம். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அட்டு குவிச்சோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய்யளரும் அடங்க பொட்டத்துற்றி மாறி பகை புணர்த்த பொறுமா கடல் வண்ணன் பொறுத்த மலை வட்டத்தடங்கண் மடமான் கன்றினை வலைவாய் பற்றி கொண்டு குரமகளிர் கொட்டத் தலைப்பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. துற்றினா சாப்பிட்றது, பொட்ட துற்றினா முழுவதுமாக சாப்பிடுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. வட்டத்தடங்கண் வ வட்டமாக இருக்குமா மானுடைய கண்கள், பெருசாக இருக்குமா, அதனால் பெரிய கட வட்டமான பெரிய கண்களை உடைய அந்த மான் கன்றினைன்னு அப்புறம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.